SDPI கட்சிக்கு ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் மத்தியில் ஆட்சி ஆளுகிறவர்களை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் SDPI கட்சியினுடைய கைகள்ல வரும். அப்ப SDPI கட்சியினுடைய கைகள்ல வரும் பொழுது நரேந்திர மோடி அவர்கள் கம்பிகளுக்கு பின்னாடி இருப்பார். அவர் கம்பிகளுக்கு பின்னாடி நரேந்திர மோடி இருப்பார். கம்பிகளுக்கு பின்னாடி அமித்ஷா இருப்பார். கவலைப்பட வேண்டாம் அன்பானவர்களே. அதற்கான களத்தை SDPI கட்சி தயார் செய்து கொண்டிருக்கிறது. நாங்க அப்பவே சொன்னோமா இல்லையா? 2009 கட்சி துவக்கும் போது நாங்க சொன்னோமா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் ஆட்சியிலே அமர்த்தி விடாதீர்கள், அமர்ந்தால் இறங்க மறுப்பார்கள், இறங்க மறுப்பார்கள். அவர்களுடைய வரலாறு அப்படி. நம்ம சொன்னோமா இல்லையா? 2009 காவி பயங்கரவாதம்னு நாடு முழுவதும் சுத்தி பிரச்சாரம் பண்ணோமா இல்லையா? நானே போய் பிரச்சாரம் பண்ணும் பொழுது RSS பத்தி சொல்லும் போது எங்க பாய் தமிழ் தென்னாட்டுல வந்துட முடியுமா? RSS BJP வந்துட முடியுமா? SDPI சொல்லுச்சு 2009 எல்லா இடங்கள்லயும் போய் பேசும்போது, நீங்க வேற பாரதிய ஜனதா ஆகுது RSS ஆகுது, இங்க போய் இன்னைக்கு யாருக்கு யார் பயப்படுறா? இன்னைக்கு ஒரு சட்டம் போடணும்னா அந்த சட்டத்தை வந்து நீங்க வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தெம்பு திராணியும் இன்னைக்கு யாருக்கிட்டையாவது இருக்கா? எப்படி வேணாலும் அவங்க மாத்தி அறிவிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்களா? ஒண்ணுமே செய்ய முடியலையா? இதைத்தானே சொன்னிச்சு அன்னைக்கு SDPI கட்சி. அது மட்டுமல்ல, பாராளுமன்ற தாக்குதல்ல இந்த சட்டத்தினுடைய இந்த தீர்ப்பு அநீதியான தீர்ப்புன்னு சொல்றோமே, இதை நாங்கள் அப்சல் குருவோடைய தீர்ப்பிலே நம்ம சொன்னோம். பாராளுமன்ற தாக்குதல் நடக்கும் பொழுது 2013 முதல் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட அப்சல் குருவின் மீது எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அவர்தான் குற்றவாளின்னு சொல்றதுக்கு, அவர்தான் முதல் குற்றவாளியே, அவர் மேலேயே ஆதாரம் இல்லை. அப்படின்னா எப்படி ஒரு போலியாக புனையப்பட்ட ஒரு வழக்கு அந்த வழக்கு என்பதை இங்க மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப அப்சல் குருக்கான வழக்கு நடக்கும் பொழுது அந்த தீர்ப்பு வழங்கப்படுகிறது. தீர்ப்பு வழங்கும் பொழுது அப்பொழுது அவர்கள் சொன்ன தீர்ப்பு என்ன தெரியுமா? ஒரு கூட்டு மனசாட்சியை திருப்திப்படுத்துவதற்காக அப்சல் குருவுக்கு மரண தண்டனை கொடுக்கிறோம். அப்ப நாங்க சொன்னோமே, எப்பா இது அநீதியான தீர்ப்பு, சட்டத்துக்கு புறம்பான தீர்ப்பு, அரசமைப்பு சட்டம் காக்கப்பட வேண்டும். ஒரு போராட்டத்தை, மிகப்பெரிய போராட்டத்தை SDPI கட்சி நாடு முழுவதும் நடத்தியது. அப்ப மதம் சார்பற்ற கட்சிகள்லாம் அமைதியா உட்கார்ந்திருந்தாங்க. மதசார்பற்ற கட்சிகள் என்ன செஞ்சாங்க? அமைதியா உட்கார்ந்திருந்தாங்க, யாரும் எதுவும் பேசல. ஆனா அன்றைக்கு SDPI திட்டமிட்டு சொன்னது, இது மிகப்பெரிய அநீதி, பின்னால இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய கேடை விளைவிக்கும் என்றார்கள். அதனுடைய நிலைதான் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அரசமைப்பு சட்டத்தை புக்கை எடுத்துட்டு இன்னைக்கு வெளியில வந்து நின்று போராடிட்டு இருக்கிறார். 2013 SDPI சொன்னது 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க? இப்ப எல்லாருமே வந்து அரசியலமைப்பு சட்டத்தை புக்கை எடுத்து கையில எடுத்துக்கிட்டு இப்ப போராட்டத்துக்கு முன்னெடுத்து வந்துகிட்டு இருக்கிறாங்க.